அடுத்து பாருங்கள், பயிற்சி ஒன்று புள்ளி மூணு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இது வந்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. மொதல் சம் வந்து மைனஸ் எண்பது into dash equal to minus எண்பது. இங்கேயே மைனஸ் எண்பது, ஆன்சரும் மைனஸ் எண்பது வருது. அப்போது இந்த எண்ணோட ஒன்றை பெருக்குனா அதே மதிப்பு கிடைக்கும். அப்படி இல்லாட்டி இந்த இடத்துல எக்ஸுன்னு வச்சுக்கிடுவோம். எக்ஸ் ஈக்குவல் டு இங்கே மைனஸ் எண்பது இருக்குது, அதை போட்டுருவோம். இந்த பெருக்கல்ல இருக்க மைனஸ் எண்பது ஈக்குவல் டு அங்கிட்டு போகும்போது வகுத்தல்ல மாறும், பை மைனஸ் எண்பது. இந்த மைனஸும் மைனஸும் கேன்சல் ஆயிரும், எண்பது எண்பது அடிச்சிருவோம். அப்போ ஆன்சர் வந்து ஒன்றுன்னு வரும். அடுத்து ரெண்டாவது பாருங்கள், மைனஸ் பத்து இன்ட்டு டேஷ் ஈக்குவல் டு இருபது. இந்த இடத்த வந்து நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கிடுவோம். எக்ஸ் தான் கண்டுபிடிக்கணும். இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இந்த இருபது அப்படியே போட்டுருவோம். பெருக்கல்ல இருக்க மைனஸ் பத்து ஈக்குவல் டு அங்கிட்டு போகும்போது வகுத்தல்ல வரும். இப்போ இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் ஆயிரும். கீழே வந்து மைனஸ் சிம்பிள் இருக்குது. அப்போ மைனஸ் ரெண்டு. இப்போ எக்ஸோட மதிப்பு மைனஸ் ரெண்டு. இப்போ பாருங்கள், மைனஸும் மைனஸும் ப்ளஸ்ஸு, பத்தையும் ரெண்டே பெருக்குனா நமக்கு இருபது. அடுத்து மூணாவது பாருங்கள், நூறு into dash equal to minus ஐநூறு. இங்கே எக்ஸுன்னு வச்சுக்கிடுவோம். இந்த மதிப்பை கண்டுபிடிக்கணும். எக்ஸ் ஈக்குவல் டு இந்த மைனஸ் ஐநூறு, இந்த பெருக்கல்ல இருக்க நூறு ஈக்குவல் டு அங்கிட்டு வரும்போது வகுத்தல்ல மாறும். இந்த ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். இப்போ மீதம் நமக்கு மைனஸ் அஞ்சுன்னு இருக்குது. அப்போ ஆன்சர் வந்து மைனஸ் அஞ்சு. அடுத்து பாருங்கள், டேஷ் இன்ட்டு மைனஸ் ஒம்பது ஈக்குவல் டு மைனஸ் நாற்பத்தி அஞ்சு. இப்போ இந்த மதிப்பை கண்டுபிடிக்கணும். இதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிடுவோம். இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இங்கே இருக்க மைனஸ் நாற்பத்தி அஞ்சு, இந்த பெருக்கல்ல இருக்க மைனஸ் ஒம்பது ஈக்குவல் டு அங்கிட்டு போகும்போது வகுத்தல்ல மாறும். இப்போ மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிரும். ஓர் ஒம்பது ஒம்பது, ஐம்பது நாற்பத்தி அஞ்சு, ப்ளஸ் அஞ்சுன்னு வரும். அடுத்து அஞ்சாவது பாருங்கள், டேஷ் இன்ட்டு எழுபத்தஞ்சு ஈக்குவல் டு ஜீரோ. ஆன்சர் வந்து ஜீரோ இருக்குது, இங்கே வந்து பெருக்கல் இருக்குது. அப்போது இந்த நம்பரோட ஜீரோ பெருக்குனா தான் ஆன்சர் வந்து ஜீரோ வரும். அடுத்து ரெண்டாவது பாருங்கள், சரியாக தவறாக என கூறுக. ஃபஸ்ட்டு வந்து மைனஸ் பதினஞ்சு இன்ட்டு அஞ்சு ஈக்குவல் டு எழுபத்தி அஞ்சு. ஒரு இதில் வந்து ப்ளஸ் இருக்குது, இன்னொன்று வந்து மைனஸ் இருக்குது. இப்போ மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் நமக்கு ஆன்சர் வந்து மைனஸில் வரணும். அப்போ இது வந்து தவறு, மைனஸ் எழுபத்தஞ்சுன்னு வரணும். அடுத்து ரெண்டாவது பாருங்கள், மைனஸ் நூறு இன்ட்டு ஜீரோ இன்ட்டு இருபது ஈக்குவல் டு ஜீரோ. இது வந்து சரிதான், ஏன்னா ஜீரோவால் எதை பெருக்குனாலும் நமக்கு ஆன்சர் வந்து ஜீரோ தான். அடுத்து எட்டு இன்ட்டு மைனஸ் நாலு ஈக்குவல் டு முப்பத்தி ரெண்டு. ஒரு இதில் மைனஸ் இருக்குது, அப்போ ஆன்சர் வந்து மைனஸில் வரணும், இங்கே ப்ளஸில் போட்டிருக்காங்க, அப்போ இது வந்து தவறு.
அடுத்து பின்வரும் பெருக்கல் பலனில் எவ்வகை குறியீடு இருக்கும்? குறை முழுக்களின் பதினாறு முறை. இப்படி பெருக்கும்போது ஆன்சர் வந்து எந்த குறியீடில் வரும்னு கேட்டிருக்காங்க. பதினாறு முறைன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கடைசி வந்து ரெட்டைப்படையில் இருக்குது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ரெண்டு நம்பர் மட்டும் எடுத்துக்கிடுவோம். மைனஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் அஞ்சுன்னு எடுத்துக்கிடுவோம். இப்போ மைனஸ் மைனஸும் பெருக்கும்போது நமக்கு ப்ளஸ்ஸாக மாறிடும். அப்போங்கும்போது கடைசி ரெட்டைப்படையில் வந்ததுன்னா அதோட ஆன்சர் வந்து மிகை முழுவாக இருக்கும். அடுத்து ரெண்டாவது பாருங்கள், குறை முழுக்களின் இருபத்தொம்போது முறை கடைசி வந்து ஒற்றைப்படையில் வந்திருக்கு. அப்போது நமக்கு ஆன்சரும் குறை முழுவாக தான் வரும். எடுத்துக்காட்டுக்கு ஒரு மூணு நம்பர் எடுத்திருப்போம் பாருங்கள். மைனஸ் மூணு இன்ட்டு மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ரெண்டு. இப்போ மைனஸும் மைனஸும் நமக்கு ப்ளஸ்ஸு, அதாவது மைனஸ் மூணையும் மைனஸ் ரெண்டையும் பெருக்குனா ப்ளஸ் ஆறு. அடுத்து ப்ளஸ் ஆறையும் மைனஸ் ஒன்றையும் பெருக்கும்போது நமக்கு மைனஸ் ஆறுன்னு கிடைக்கும். அப்போது கடைசி இது ஒற்றைப்படையில் இருந்தால் ஆன்சர் வந்து குறை முழுவாக வரும். கடைசி வந்து இரட்டைப்படையில் இருந்தால் ஆன்சர் வந்து மிகை முழுவாக வரும். அடுத்து நாலாவது பாருங்கள், பெருக்கற் பலனை காண்க. மைனஸ் முப்பத்தி அஞ்சு இன்ட்டு இருபத்தி ரெண்டு. இப்போ முப்பத்தி அஞ்சையும் இருபத்தி ரெண்டையும் பெருக்கணும். ஐ ரெண்டா பத்து மிச்சம் ஒன்று, மூ ரெண்டு ஆறு ஒன்று ஏழு, ஐ ரெண்டா பத்து மிச்சம் ஒன்று, மூ ரெண்டு ஆறு ஒன்று ஏழு, ஜீரோ ஏழு ஏழு. ஆன்சர் வந்து மைனஸ் எழுநூற்றி எழுபது. ஏன்னா ஒரு இதில் வந்து மைனஸ் சிம்பிள் இருக்குது. அடுத்து பாருங்கள் ரெண்டாவது மைனஸ் பத்து இன்ட்டு பன்னெண்டு இன்ட்டு மைனஸ் ஒம்பது. இப்போ பன்னெண்டையும் ஒம்போதையும் பெருக்குனா நமக்கு நூற்றி எட்டு. மைனஸ் சிம்பிள் இருக்கனால மைனஸ் போட்டுருவோம், இன்ட்டு மைனஸ் பத்து. இப்போ மைனஸும் மைனஸும் ப்ளஸ்ஸு. இப்போ நம்ம ஒரு ஜீரோ சேர்க்கணும் நூற்றி எட்டோட. இப்போ ஆயிரத்தி எண்பதுன்னு வரும். அடுத்து பாருங்கள், மைனஸ் ஒம்பது இன்ட்டு மைனஸ் எட்டு இன்ட்டு மைனஸ் ஏழு இன்ட்டு மைனஸ் ஆறு. இப்போ மைனஸ் மைனஸும் ப்ளஸ்ஸு, இந்த மைனஸ் மைனஸும் ப்ளஸ்ஸு. இப்போது நமக்கு ஆன்சர் வந்து ப்ளஸில் தான் வரும். ஒம்பத்தெட்டா எழுபத்தி ரெண்டு. அடுத்து பாருங்கள், ஏழாறா நாற்பத்தி ரெண்டு, ஈரெண்டா நாலு, ஏழு ரெண்டா பதினாலு. அடுத்து இரு நாங்க எட்டு, ஏழு நாலா இருபத்தி எட்டு, நாலு பன்னெண்டு மிச்சம் ஒன்று பத்து மிச்சம் ஒன்று மூணு. இப்போ மூவாயிரத்தி இருபத்தி நாலுன்னு கிடைக்கும். அடுத்த சம் பாருங்கள், மைனஸ் இருபத்தஞ்சி இன்ட்டு ஜீரோ இன்ட்டு நாற்பத்தஞ்சு இன்ட்டு தொண்ணூறு. ஜீரோ வந்துருச்சு. ஜீரோவால் எதை பெருக்கினாலும் நமக்கு ஆன்சர் வந்து ஜீரோ தான் கிடைக்கும். அடுத்து அஞ்சாவது பாருங்கள், மைனஸ் ரெண்டு இன்ட்டு ப்ளஸ் ஐம்பது இன்ட்டு மைனஸ் இருபத்தஞ்சி இன்ட்டு நாலு. ரெண்டு இதில் மைனஸ் இருக்குது, அப்போ ஆன்சர் வந்து ப்ளஸில் வரும். இருபத்தஞ்சையும் நாலையும் பெருக்குனா நமக்கு நூறுன்னு தெரியும். இன்ட்டு ஐம்பதையும் ரெண்டையும் பெருக்குனா நூறு. இப்போ நமக்கு ஆன்சர் வந்து ஒன்று போட்டு நாலு ஜீரோ சேர்ப்போம். இப்போது மதிப்பு வந்து பத்தாயிரம்னு கிடைக்கும்.